Silk cotton ஆல் செல்ஃபுங்கண்ணா.
ஓகேங்க.
Saree ஃபுல்லுமே இப்படி ஒர்க் வந்துருங்கண்ணா, நல்லா கிராண்டா. முந்தான ப்ளவுஸ் ரெண்டுமே டிசைனாக வந்துருங்கண்ணா ஜரிகை ஒர்க்கில். இது பட்டு saree மாடலுங்கண்ணா, ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும்.
ஓகே.
Silk cotton கோர்வே டிசைனுங்கண்ணா. Saree ஃபுல்லாக பிளைனாக வந்துடும். பார்டர் கான்ட்ராஸ்டாக கோர்வே பேட்டர்னில் வந்துருங்கண்ணா. 4 saree எடுத்தால் 1000 ரூபாங்கண்ணா. டீச்சர்ஸ்லாம் மோஸ்ட் ரொம்ப விரும்பி கட்டுற சாரீங்கண்ணா.
ஓகேங்க.
வெயிட்லெஸ்ஸாக வந்துடும். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக வந்துரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
ஃபுல் பிரிண்ட் ஒர்க்குங்கண்ணா. டிஷ்யூ சாரீங்கண்ணா. Saree ஃபுல்லாக மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக வந்துருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அது போக ஜரிகை ஒர்க்கும் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஒரு 6000 ரூபா 7000 ரூபா ரேஞ்ச் பியூர் சில்கில் என்ன டிசைன் வருமோ அதே டிசைன் அப்படியே நம்ம கிட்ட வெறும் 750 ரூபா ரேஞ்சில் வந்துருங்கண்ணா.
ஆ
பட்டு சாரிலே புட்டா இம்போஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓகேங்க.
Saree ஃபுல்லுமே இப்படி புட்டா டிசைன் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இதுலேயும் உங்களுக்கு பார்டர் காப்பரில் வேணாலும் இருக்குது, கோல்டில் வேணாலும் இருக்குங்கண்ணா.
ஓகே.
இதில்
Saree பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்குது, ஆனால் வியர் பண்ணால் நல்லா சூப்பராக இருக்கும் இல்லையாங்கண்ணா?
நல்லா கிராண்டாகவே தெரியுங்க.
பார்டரில் கூட சின்ன மைனூட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, பார்டர்லேயும் நல்லா ஹெவி டிசைன் கொடுத்துருக்குங்கண்ணா.
ஓகே.
அப்புறம் சாந்திரிகா பட்டு சாரிங்கண்ணா. Saree ஃபுல்.
கல்யாண பொண்ணே கட்டுற மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, ரெகுலர் யூஸ்க்கு அந்த மாதிரி டெய்லி வேராக வேணும் அப்படின்னாலும் இதை எடுத்துப்பாங்கங்கண்ணா.
ஆ ஆ ஓகே. ம் ம் ஆனால் லேடிஸ் வந்து கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க எந்த Saree எடுக்கிறதுன்னு.
மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக வந்துருங்கண்ணா. ஆ, உங்களுக்கு ஒரு Saree வேணும் அப்படின்னாலும் Cash On Delivery பண்ணிக்கலாங்கண்ணா. யூனிஃபார்ம் மட்டும் 100 பீஸ் 150 பீஸ் வேணும்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்காக இருக்குது அப்படின்னா அன்றைக்கே கொரியர் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
இல்லை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி டைம் எடுத்து நம்ம வீவிங் பண்ணி தந்துக்கலாங்க.
ஆ அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோக்காக நம்ம Elampillai யில் இருக்கக்கூடிய Sri Kannan Silks தான் வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா Elampillai யில் புதுசாக வர Sarees எல்லாமே வந்து இங்கே தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய புதுவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். இதை பத்தி பேசுறது தான் ப்ரோ வந்திருக்காரு. ப்ரோ வணக்கம், அவங்க பேர் சொல்லிக்கோங்க.
என்னோட நேம் ஜெகநாதனுங்கண்ணா.
ஓகே, அப்படி நம்ம கடையை பற்றியும் சொல்லியிருக்காங்க.
நம்ம கடை ஸ்ரீ கண்ணன் சில்க்ஸுங்கண்ணா. Wholesale ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க. ஓகேங்க.
Elampillai யில் அமைஞ்சிருக்கு. Elampillai யிலேருந்து Perumagoundampatty ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க.
இப்போ ஆட்டோ பஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஒரு 5 மினிட்ஸில் வந்துடலாம் நம்ம கடைக்கு.
ஆ ஆ 5 மினிட்ஸில் வந்து வந்துடலாம். ஓகே. அண்ட் இப்போ வந்து வெளியூர்லேருந்து இந்த வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து Saree வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா கொரியர் பண்ணி வைப்பீங்களா?
பண்ணிக்கலாங்கண்ணா. All Over India courier பண்ணிக்கலாம்.
okay.
அது போக தமிழ்நாடு ஃபுல்லுமே Cash On Delivery பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் இப்போ Cash On Delivery இருக்குது.
Cash on Delivery இருக்குது.
ஸோ Saree வந்து நீங்கள் கையில் வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு பே பண்ணீங்க அப்படின்னா வந்து போதும். அண்ட் நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேஞ்ச்னா என்னவா இருக்குங்க?
இப்போ ஸ்டார்டிங் 250லேருந்து வருங்கண்ணா. Silk cotton அப்படின்னா ஸ்டார்டிங் 250 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆ ஆ
பட்டு Saree மாடல் அப்படின்னா 3 Saree 1000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேருந்து இருக்குது. எல்லா சாரீஸுமே எடுத்து தரங்கண்ணா பாருங்கள்.
ஓகேங்க. ஓகே. இப்போ ஏதாவது ஆஃபர் போயிட்டு இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா, இருக்குங்கண்ணா. பூந்தமிழ் புடவை 3 புடவை 1000 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து இருக்குது. அண்ட் நிறைய புது புது கலெக்ஷன்ஸுமே இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாங்களா?
பார்க்கலாம்.
ப்ரோ ஃபஸ்ட்டு இருக்கிறதுலே கம்மியான ரேட்டில் எடுத்து போடுங்க ப்ரோ.
ஆனால் இப்போ நம்மகிட்ட Silk cotton ஸ்டார்டிங் 250லேருந்தே இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
சாம்பிள் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேங்கண்ணா பாருங்கள்.
ம் ஓகேங்க.
கலர்ஸ் என்ன நிறைய இருக்குங்கண்ணா. இது முந்தானைங்கண்ணா, ஜரிகை ஒர்க் கூட வந்துடும்.
ம் ஓகே.
ப்ளவுஸு ரன்னிங்கில் வந்துடும். Saree ஃபுல்லுமே ப்ளைனு, பார்டருக்கு நல்லா ஃபேன்சி டிசைனாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ ஓகேங்க. இதில் கலர்ஸ் இருக்குங்களா?
இப்போ ரேஞ்ச் கலர்ஸ் நிறைய இருக்குங்கண்ணா.
ம் ஓகே.
ஒன் பை ஒன்னாவே காட்டுறேன் பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு காப்பர் ஜெரி, சில்வர், கோல்டு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய வருங்கண்ணா.
ஓ ஸோ டார்க்லேயும் இருக்குது, பேஸ்டல் கலர்ஸும் இருக்குங்க. ஆ இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இருக்குங்கண்ணா. இது 280 ரூபாங்கண்ணா. 4 Saree எடுத்தால் 1000 ரூபாங்கண்ணா.
ஓ 250, 4 சரியாக எடுக்கும்போது 1000 ரூபாய்.
1000 ரூபாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஆனால் இது இப்போ சிங்கிள் சரியாக கேட்டாங்கனாலும் Cash On Delivery நம்மள்ட்ட இருக்குது.
பண்ணிக்கலாங்கண்ணா. உங்களுக்கு ஒரு Saree வேணும் அப்படின்னாலும் Cash On Delivery பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓ
ஆனால் அடுத்ததாக பார்க்க போகிறது டீச்சர்ஸ்லாம் மோஸ்ட் ரொம்ப விரும்பி கட்டுற சாரீங்கண்ணா.
ஓகேங்க.
வெயிட்லெஸ்ஸாக வந்துடும். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ஓகே
ஃபுல் பிரிண்ட்டும் இருக்குங்கண்ணா. முந்தான நல்லா கிராண்டாக வந்துடும். ப்ளவுஸ் ரன்னிங்கு ஃபுல் பிரிண்ட்டாக வந்துருங்கண்ணா. இது இதுலேயும் கலர்ஸ் வேணால் நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகே.
சும்மா சாம்பிளுக்கு எடுத்து தரேன் பாருங்க.
ம் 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 என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இது வெறும் 300 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
300 ரூபா தானா?
300 ரூபா தாங்கண்ணா.
அப்போ காலேஜ் கேர்ள்ஸு நிறைய விரும்பி எடுத்துப்பாங்க ஏங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, ரெகுலர் வியருக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்கண்ணா.
ஓகே. ஆனால் இது இந்த இப்போ துவைக்கும் போது இந்த பிரிண்ட்டு போகிறது அந்த மாதிரிலாம்?
அந்த மாதிரி எதுவும் ஆகாதுங்கண்ணா. சாயம் போகிறது, பிரிண்ட் போகிறது அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாதுங்கண்ணா.
ஓகே. ம் ஓகே. எல்லா கலெக்ஷனுமே சூப்பராக இருக்கே.
ஆமாங்கண்ணா, 300 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
வெறும் 300 ரூபா தான் அதெல்லாம். ஓகே. ஆனால் அடுத்த கலெக்ஷனுங்கண்ணா?
ஆனால் அடுத்ததாக பார்க்க போகிறது சில்க் காட்டன்லேயே பிரிண்டட் டைப்புங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
Saree ஃபுல்லுமே பிரிண்டட் ஒர்க் வந்துடும். முந்தானி நல்லா ஃபேன்சி டிசைனாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
இது ஒரு Saree பிரித்து காட்டுறேங்கண்ணா பாருங்கள்.
ஓகே. ஆனால் முந்தி நல்லா இருக்கேங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, முந்தானி நல்லா கிராண்டான பிரிண்ட் ஒர்க் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ப்ளவுஸு ரன்னிங்கில் வந்துடுங்கண்ணா.
ரன்னிங்கில் வந்துடும்.
Saree ஃபுல்லுமே இப்படி பிரிண்ட் டிசைன் வந்துடுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இதுலேயும் கலெக்ஷன்ஸ் காட்டுங்கண்ணா.
இதுலேயும் கலர்ஸ் பாருங்கண்ணா, ஒன்றா எடுத்து வைக்கிறேன்.
ம் ஓ, என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா இது?
இது 330 ரூபாங்கண்ணா.
330ங்களா?
30ங்கண்ணா.
இதுக்கு ஏதாவது ஆஃபர் இருக்காங்கண்ணா?
நான் Wholesale ப்ரைஸ் தானே அப்டேட் பண்ணுறது.
ஓகே.
4 Saree 1200 ரூபா பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓ, 4 சரியாக எடுக்கும்போது ஓகே.
4 Saree 1200 வருங்கண்ணா.
ஸோ ஒரு 4 பேர் சேர்ந்து ஒன்றா எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் ஆஃபர் ப்ரைஸில் எடுத்துக்கலாம் இல்லையாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இது எல்லாமே இதில் இருக்கிற கலர்ஸுங்கண்ணா.
ம்
இப்போ Wholesale ஆக வேணும், ரீட்டெயிலாக வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்கண்ணா தாராளமாக.
ஓகே. நான் அடுத்து பார்க்க போகிறதுங்கண்ணா?
ஆனால் அடுத்ததாக பார்க்க போகிறது Silk cotton தாங்கண்ணா.
ம் ம் Okay ஓகேங்கண்ணா.
Saree ஃபுல்லுமே ப்ளைனாக வந்துருங்கண்ணா. பார்டருக்கு நல்லா கிராண்டாக வந்துருங்கண்ணா. Silk cotton plain type.
ம்
இதுலேயும் உங்களுக்கு வேறு வேறு டிசைன், வேறு வேறு கலர்ஸ் நிறைய வருங்கண்ணா இந்த மாதிரி.
ஓகே. ஸோ இந்த சாரீஸ்லாம் பார்க்கும்போதே உடனே எடுத்துருவாங்க இல்லையாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, Silk cotton type.
ஆ ஆ ஆ
இப்போ ரெகுலர் யூஸ்க்கு அந்த மாதிரி டெய்லி வேராக வேணும் அப்படின்னாலும் இதை எடுத்துப்பாங்கங்கண்ணா.
ஓகே. ஸோ டீச்சர்ஸ்க்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, ரெகுலர் வேருக்கு இது நல்லா இருக்குங்கண்ணா, டெய்லி வியர் மாதிரி
ஓகே. ஆனால் இப்போ இதுலேயே செட் சாரீஸாக கேட்குறாங்கன்னா நம்மளால் கொடுக்க முடியுங்களா?
பண்ணிக்கலாங்கண்ணா. இப்போ உங்களுக்கு யூனிஃபார்ம் ஆர்டராக வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே. எவ்வளோ?
30 பீஸ் 40 பீஸ் வேணும் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி டைம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஓகே.
வீவிங் பண்ணி தந்துக்கலாம் அப்படி.
இதனோட ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்கண்ணா?
இது 350ங்கண்ணா.
350.
350 தாங்கண்ணா.
இதுக்கும் அந்த 4 Saree எடுத்தால் 1200 அது இருக்குங்களா?
பண்ணிக்கலாங்கண்ணா. ஆனால் அடுத்ததாக பார்க்க போகிறது சாஃப்ட் சில்க் பிளைன் டைப்புங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
Saree ஃபுல்லாக ப்ளைனாக வந்துடும்.
ம் ம் ஓ, நல்ல கான்ட்ராஸ்டாகவே இருக்குங்கண்ணா முந்தியும் இதுவும்.
முந்தானைக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக வந்துருங்கண்ணா. சாஃப்ட் சில்க். ஆமாங்கண்ணா, முந்தான ப்ளவுஸ் ரெண்டுமே கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ம் ஓகே.
Saree ஃபுல்லுமே ப்ளைனாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ஆனால் இதெல்லாம் கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமாங்கண்ணா?
மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக வந்துருங்கண்ணா. சாஃப்ட் சில்க் மாடலு கட்டுறதுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்குங்கண்ணா.
ம் Okay okay ஓகே.
சாஃப்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வேர் பண்ணுறதே பெருசாக தெரிவிச்சிக்காது, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும்.
ஒரு சிலர் சாஃப்டி எடுக்கும்போது நிற்குமா இல்லை இதாக இருக்குமான்ட்டு ஓகே.
அந்தளவுக்கு வளவலன்னு இருக்காதுங்கண்ணா.
ம்
மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட் அண்ட் சைனிங்காக இருக்கும். ரொம்ப வளவலன்னு இருக்காது.
என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா அது?
இது 350 ரூபா தாங்கண்ணா. சாஃப்ட் சில்க் பிளைன் டைப்பு 350 ரூபா தாங்கண்ணா.
ம் ஓகே.
ஆனால் அடுத்ததாக பார்க்க போகிறது பூந்தமிழ் புடவைங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
பூந்தமிழ் எம்போஸ்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகேங்க.
அது ஒரு Saree ஓப்பன் பண்ணி காட்டுறேங்கண்ணா. முந்தான நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ம் ஓகேங்கண்ணா.
ப்ளவுஸு ரன்னிங்கில் வந்துடும். Saree ஃபுல்லுமே எம்போஸ் டிசைன். பார்டருக்கு நல்லா ஹெவி டிசைனாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ஓகே.
ஜரிகை ஒர்க்கில்.
ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டும்போது நல்லாயிருக்கும் இல்லையாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலாம். அது போக மேரேஜுக்கு சொந்தக்காரங்களுக்கு கிஃப்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வெரைட்டி நிறைய எடுத்துக்குவாங்கங்கண்ணா.
கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் நல்லாயிருக்குங்க. ஓகே. இதில் கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்களா?
இருக்குங்கண்ணா. கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நிறைய கலந்து வரும்.
ஓகேங்க. ஓகே.
சாம்பிள் ஒவ்வொன்றா எடுத்துறேங்கண்ணா பாருங்கள்.
ம் ம் ஸோ எல்லா விதமான கலர்ஸும் வச்சுருக்கீங்கண்ணா இல்லையாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. லைட் கலர், டார்க் கலர் அப்படின்ட்டு எல்லா கலர்ஸுமே நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
ம். இதனோட ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்கண்ணா?
ஆனால் இது இப்போ Elampillai யில் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 550 ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்கங்கண்ணா.
ஓகே.
நம்ம Wholesale ஆக 400 ரூபா ரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 Saree 1000 ரூபா அந்த ரேஞ்சுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓ, அப்படி எடுக்கும்போது இன்னும் 200 ரூபா குறையுதுங்க.
இன்னும் 200 ரூபா குறையுங்கண்ணா. Wholesale ப்ரைஸ் 3 Saree 1000 ரூபான்னு பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா ஆஃபரில்.
ஓகே ஓகே. ம் ம்.
Elampillai யில் வேறு யாருமே இந்த ரேஞ்ச் கொடுக்க முடியாது. பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ கம்பேர் பண்ணிகிட்டே கூட வரலாம் இல்லையா?
தாராளமாக கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா நம்மகிட்ட.
ஓகே.
ஆனால் அடுத்ததாக பார்க்க போகிறது டிஷ்யூ சாரீங்கண்ணா. Saree ஃபுல்லாக மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக வந்துருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அது போக ஜரிகை ஒர்க்கும் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஓகே.
சாரிலேயே முந்தான ஸ்ட்ரைப்ஸ் வந்துருங்கண்ணா.
ஆ ஆ.
ப்ளவுஸு ரன்னிங்கில் வந்துடும்.
ஓகே. ஓ.
பார்டரு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இதுலேயும் உங்களுக்கு சில்வரில் டிஷ்யூ வேணும், காப்பரில் டிஷ்யூ வேணும் அப்படின்னாலும் நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ம் ம். ஓகே.
இதில் கலர்ஸ் வெரைட்டி எடுத்து தரேன் பாருங்கள்.
ம்.
இன்னும் பேட்டர்ன் வேணுனாலும் அது நிறைய இருக்குங்கண்ணா. சும்மா சாம்பிளுக்கு தான் கலர்ஸ் எடுத்து வந்துட்டு இருக்கேன்.
ஓகேங்கண்ணா.
இன்னும் கலர் வேணுனாலும் நிறைய இருக்குங்கண்ணா, எடுத்துக்கலாம்.
என்ன ப்ரைஸுங்கண்ணா அது?
500 ரூவாங்கண்ணா.
500 ரூபா. ஆ.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
Saree ஃபுல்லுமே மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக வந்துடும்.
ம்.
டிஷ்யூ டைப்பு 500 ரூவா தாங்கண்ணா வரும்.
ஓகேங்கண்ணா. ஆனால் ஒரு சிலர் ரீசெல்லிங் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க Sarees.
ஆமாங்கண்ணா.
ஸோ நம்ம ரீசெல்லர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி தரோமாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, பண்ணி கொடுத்துட்டு தாங்கண்ணா இருக்கோம். இப்போ அது போக நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுக்குறோம்.
ஓகே
அதில் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அதுலேயும் ரெகுலராக அப்டேட் வருங்கண்ணா.
ஓகே ஓகே.
இப்போ அது போக இப்போ அப்டேட் பண்ணுறது எல்லாமே Wholesale ப்ரைஸ் தாங்கண்ணா. பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும்.
ம்.
இப்போ Wholesale ஆக வாங்கி விற்கிறதுக்கும் அந்த கரெக்டான ரேஞ்சஸில் இருக்கும் நம்மகிட்ட.
ஓகே. ஓகேங்கண்ணா. அண்ட் இப்போ ரீட்டெயிலில் சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது இதே ரேட்டு தானேங்கண்ணா வரும்?
ஆமாங்கண்ணா. நான் அடுத்ததாக பார்க்க போகிறது Silk cotton கோர்வே டிசைனுங்கண்ணா.
ஓகேங்க.
Saree ஃபுல்லாக ப்ளைனாக வந்துடும். பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக கோர்வே பேட்டர்னில் வந்துருங்கண்ணா.
ஓகேங்க.
இது பார்டர் கலர்லேயே முந்தான ப்ளவுஸ் ரெண்டும் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ம் ம்
இதில் வேணாலும் கலர்ஸ் நிறைய இருக்குங்கண்ணா. இதுலேயே பார்டர் பிங்க்கு, ப்ளூவு, க்ரீனு இந்த மாதிரி வெரைட்டி வரும்.
ம் ம்.
இந்த பேட்டர்னில் இருக்க கலர்ஸ் எடுத்துறேங்கண்ணா பாருங்கள்.
ஓகேங்கண்ணா. ம். ஆனால் இது குவாலிட்டி வைஸ் எப்படிண்ணா இருக்கும்? வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதிரி இதாயிடுறது அந்த இஷ்யூலாம் இருக்காதுல்ல?
ஆஹா, அந்த மாதிரிலாம் எதுவும் வராதுங்கண்ணா. மெட்டீரியல் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓகே.
ரெகுலராக ஷோரூமுக்கு இப்போ அனுப்பிட்டு இருக்கிற டிசைன் தாங்கண்ணா. மெட்டீரியல் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. ம்
இப்போ எல்லாமே நார்மல் வாஷ் தாங்கண்ணா. நம்ம சேல் பண்ணுறது எல்லாமே தண்ணியில் போட்டு துவைக்கலாம்.
ம்.
எல்லாமே நார்மல் வாஷ் தாங்கண்ணா பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. என்ன ப்ரைஸ் வருங்கண்ணா இது?
550ங்கண்ணா.
550. இதுவே ஷோரூம்லாம் எடுத்தால் என்ன ரேட் வருங்கண்ணா?
800 ரூவா ரேஞ்ச் வருங்கண்ணா.
800 ரூபா வரும். என்னங்க இந்த Saree அப்படியே மின்னுதுங்கண்ணா?
அண்ணா இது Pattu Saree மாடலுங்கண்ணா. ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும்.
ஓகே. ஓ.
முந்தான கான்ட்ராஸ்ட்டில் வந்துடும். ப்ளவுஸ் ரன்னிங்கில் வந்துருங்கண்ணா.
ஓகே.
Saree ஃபுல்லுமே ஜரிகை ஒர்க் வந்துடும்.
எல்லாமே காப்பர், ஃபுல்லாக copper.
ஆமாங்கண்ணா. Full Copper. இதுலேயும் உங்களுக்கு கோல்டு வேணுனாலும் இருக்குங்கண்ணா. நம்ம கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே. இதில் முந்தி எதுங்கண்ணா? ம்.
இது முந்தானைங்கண்ணா.
ஓகேங்க.
ப்ளவுஸு ரன்னிங்கில் வந்துருங்கண்ணா. Saree full ஜரிகை இருக்குங்கண்ணா.
ஓகே. ஆரி ஒர்க்லாம் பண்ணி போட்டால் செம்மையாக இருக்கும்ல?
நல்லா கிராண்டாகவே இருக்குங்கண்ணா கட்டினாங்கண்ணா.
ஓகே. இதில் எப்படிங்கண்ணா காப்பர் மட்டும்தான் வருதுங்களா இல்லை?
ஆனால் இதில் காப்பர் கோல்டு எல்லாமே கலந்து வருங்கண்ணா. இப்போ கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அது மாதிரி நம்ம வேர் பண்ணி வேவிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகேங்க. ஓகேங்க. ஸோ இதெல்லாம் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் சூப்பராக இருக்கும் கட்டிட்டு போனால.
இதில் கலர்ஸ் பாருங்கண்ணா. ஆமாங்கண்ணா. Saree ஃபுல் கிராண்டாக ஒர்க் வந்துருங்கண்ணா.
ஓகே.
இது 550 மட்டும்தாங்கண்ணா.
அண்ணா 550 தானா?
550 ரூபா மட்டும்தாங்கண்ணா. ஃபுல் கிராண்டாக வந்துடும்.
அண்ணா என்னண்ணா இவ்வளோ கிராண்டாக இருக்குது 550ன்றீங்க?
ஆமாங்கண்ணா. Elampillai யில் இந்த Saree நமக்கு தாங்கண்ணா இதாகிட்டு இருக்கு.
ஓ.
பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா. இந்த மெட்டீரியல் எல்லாமே 550 ரூபா ஃபுல் கிராண்ட் ஒர்க்கும் வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகே. ஸோ இது வந்து Elampillai யில் நம்மள்ட்ட ஃபேமஸ்னே சொல்லலாம் இல்லைண்ணா?
ஆமாங்கண்ணா. ஃபேமஸ் மெட்டீரியலுங்கண்ணா. இப்போ நான் சும்மா சாம்பிளுக்கு தாங்கண்ணா காட்டுறேன். இன்னும் கலர் காம்பினேஷன் நிறையா வருங்கண்ணா.
ம் ம். ஓகே. ஸோ ஜஸ்ட் வந்து இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்சாலே இந்த கலெக்ஷன் அமிச்சிடலாம் இல்லையாங்கண்ணா?
எடுத்துக்கலாங்கண்ணா.
நான் அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷனுங்கண்ணா.
ஆனால் அடுத்ததாக பார்க்க போகிறது சாஃப்ட் சில்க் மாடலுங்கண்ணா. சாஃப்ட் சில்க்லேயே புட்டா டிசைன் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்கண்ணா. ஓ.
Saree ஃபுல்லுமே புட்டா டிசைன் வந்துருங்கண்ணா. பார்டர் கான்ட்ராஸ்ட், பார்டர் கலருக்கு மேட்சிங்காக முந்தான ப்ளவுஸ் ரெண்டுமே கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருவாங்கண்ணா.
ம் முந்தாலுமே ஒரு மாதிரி ஸ்ட்ராப்ஸ் மாதிரி வருதுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, முந்தானைக்கு ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும், ப்ளவுஸுக்கும் ஸ்ட்ரைப்ஸ் வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆனால் கிரேவுக்கும் அந்த காப்பருக்கும் சூப்பராக இருக்குங்கண்ணா.
கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா அதெல்லாம்?
550 ரூபா தாங்கண்ணா.
550. அண்ணா ரேட்டெல்லாம் இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்களே, குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குமாங்கண்ணா எல்லாம்?
550. அண்ணா குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. இப்போ கடைகளில் ஷோரூம்ஸில் ஒரு 900 ரூபா 950 ரூபா ரேஞ்ச் விற்கிறது நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் நம்மளால் 550 ரூபாய்க்கு கொடுக்க முடியுதுங்கண்ணா.
ஓகே. ம் ஓகேங்கண்ணா. அண்ட் இப்போ வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவே இதை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாங்கண்ணா. ஒரு பீஸ் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணாங்க அப்படின்னா கொரியர் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே.
நான் அடுத்ததாக பார்க்க போகிறது Silk cotton மெட்டீரியலுங்கண்ணா. சில்க் காட்டன்லேயே புட்டா டிசைன் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. ம்
Saree ஃபுல்லுமா இந்த புட்டா ஒர்க் வந்துருங்கண்ணா.
ஓகே.
முந்தான நல்லா கிராண்டாக வந்துருங்கண்ணா ஒர்க்கு.
ம் ம் பார்க்குறதுக்கு த்ரெட் ஒர்க் மாதிரியே இருக்குங்கண்ணா. ம் ரெண்டுமே கலந்து வரும்.
ஆமாங்கண்ணா, த்ரெட்டு ஜரிகை ரெண்டுமே கலந்து வருங்கண்ணா.
ஓகேங்க. இதனோட ப்ரைஸ் என்ன வருதுங்கண்ணா?
இது 600 ரூவா ரேஞ்ச் வருங்கண்ணா.
ஓகேங்க.
இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய கலந்து வருங்கண்ணா.
ம்
உங்களுக்கு ஃபுல் த்ரெட்டில் வேணாலும் எடுத்துக்கலாம், காப்பரில் ஜரிகை ஒர்க் மட்டும் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. மிக்ஸ் பண்ணி
ஓகே. ஆனால் இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தா எப்போ டிஸ்பேச் பண்ணுவீங்கண்ணா?
சேம் டே டிஸ்பேச் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே.
தமிழ்நாடு ஃபுல்லுமே 2 டேஸில் கிடச்சிருங்கண்ணா.
நான் அடுத்து போச்சமல்லியாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. அடுத்ததாக பார்க்க போகிறது போச்சம்பள்ளி பேட்டர்னுங்கண்ணா.
ஓகே. ஓ
முந்தான நல்லா கிராண்டாக வந்துருங்கண்ணா.
ஓகே.
ப்ளவுஸு ரன்னிங்கில் வந்துடும்.
ஓ
சாரியில் இந்த போச்சம்பள்ளி ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி பேட்டர்னுங்கண்ணா.
இதில் கீழே இந்த த்ரெட் ஒர்க்குமே வந்துடும் எல்லா சாரிலையும்.
ஆமாங்கண்ணா, எல்லா சாரிக்குமே முடி ஒர்க் கம்பல்சரி வந்துருங்கண்ணா போச்சம்பள்ளி மாடலில்.
ஓகேங்கண்ணா. ஸோ இந்த டீச்சர்ஸ்லாம் நிறைய விரும்பி எடுப்பாங்க இல்லைங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் அந்த மாதிரி ரெகுலர் வியர் பண்ணுறவங்க எல்லாருமே இது விரும்பி எடுப்பாங்கங்கண்ணா.
ஓகே ஓகேங்க. ஆனால் இப்போ இந்த போச்சம்பள்ளி சாரீலாம் Elampillai மார்க்கெட்டில் என்ன ரேட்டுன்னு கொடுக்குறாங்க?
ஆனால் இங்கே 900 750 ரேஞ்சுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கங்கண்ணா.
நம்ம 600 தான்.
நம்மக்கிட்ட வெறும் 600 மட்டும்தாங்கண்ணா. ஆமாங்கண்ணா,
ஆனால் இதுலேயுமே இந்த செட் சாரீஸ்லாம் கேட்டால் கொடுக்க முடியும் இல்லையா?
பண்ணிக்கலாங்கண்ணா. செட் Saree கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி டைம் இருந்தால் போதுங்கண்ணா, வியர் ரெடி பண்ணி தந்துக்கலாம்.
ஓகே. ஓ ஓகே.
இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு ரெடி ஸ்டாக்கும் ஒரு சில டிசைனும் செட் Saree இருக்குங்கண்ணா.
ம் ம் ஆனால் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப செலக்டிவாக வச்சுருக்கீங்க இல்லையாண்ணா?
அது மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, கலர்ஸும் நல்ல கலர்ஸாக இருக்குங்கண்ணா.
ஓகே
நான் அடுத்ததாக பார்க்க போகிறது Silk cotton ஆல் செல்ஃபுங்கண்ணா.
ஓகேங்க.
Saree ஃபுல்லுமே இப்படி ஒர்க் வந்துருங்கண்ணா, நல்லா கிராண்டாக.
ம்
பார்டருக்கு கான்ட்ராஸ்ட்டு, முந்தான ப்ளவுஸ் ரெண்டுமே டிசைனாக வந்துருங்கண்ணா ஜரிகை ஒர்க்கில்.
ஓகே.
இதில்
Saree பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்குது, ஆனால் வியர் பண்ணால் நல்லா சூப்பராக இருக்கும் இல்லையாங்கண்ணா?
நல்லா கிராண்டாகவே தெரியுங்கண்ணா வியர் பண்ணால்.
ஆ ஆ
இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் வேணால் நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
இப்போ உங்களுக்கு சும்மா சாம்பிளுக்கு பேட்டர்ன் எடுத்து தரேன் பாருங்கள்.
ம் ம்
இதெல்லாமே இதே மாடல் தாங்கண்ணா. ஃபுல் டிசைன் ஒர்க் வந்துடும்.
ஓகே.
த்ரெட்டு, ஜரிகை அந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரும்னு வச்சுக்கோங்களேங்கண்ணா.
ம் ஓகே. ஆனால் எல்லாமே இந்த மாதிரி விசிறி மடி போட்டே கொடுத்துருவீங்க இல்லையாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, விசிறி மடி போட்டே பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. ஆனால் லேடிஸ் வந்து கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க எந்த Saree எடுக்கிறதுன்னு. எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப நீட்டாக வச்சுருக்கீங்க இல்லையாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, யூனிக்காக இருக்குங்கண்ணா டிசைன்ஸ் எல்லாமே.
ம் ஓகே. இதனோட ப்ரைஸ் எவ்வளோங்கண்ணா சொன்னீங்க?
600 ரூபா தாங்கண்ணா.
600 ரூபா தான் வரும்.
600 ரூபா தாங்கண்ணா. ஃபுல் டிசைன் ஒர்க் வந்துடும்.
ம் ஓகே
600 தாங்கண்ணா. நான் அடுத்ததாக பார்க்க போகிறது எம்போஸ் டைப்புங்கண்ணா.
ஓகேங்க.
செமி சில்கில் எம்போஸ் டிசைன் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். Saree ஃபுல்லுமே இந்த எம்போஸ் டிசைன் வந்துருங்கண்ணா.
ம் ம் ம்
முந்தான ஜரிகை ஒர்க்கில் வந்துடும். ப்ளவுஸு இதுலேயே கான்ட்ராஸ்ட்டாக வந்துருங்கண்ணா. இந்த மாதிரி
ஓகே. ஆனால் Saree தான் பார்க்குறது கிராண்டாக இருக்குது, ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும் போல் கிளாத்து.
மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக வந்துருங்கண்ணா. full Design work வந்தாலும்.
Okay okay. எல்லா சாரியும் அப்படி தானாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, இதுலேயே உங்களுக்கு சில்வர், கோல்டு, காப்பர் அந்த மாதிரி எல்லாம் கலந்து வருங்கண்ணா.
ம் ஓகே.
ஃபுல் டிசைன் ஒர்க்குங்கண்ணா. இது 600 ரூவா ரேஞ்ச் தாங்கண்ணா வரும்.
600 ரூபா தான் வருது.
600 ரூவா ரேஞ்ச் தாங்கண்ணா வரும்.
ஓகே. ஆனால் இது வரைக்கும் காட்டினது எல்லாமே அதுக்கு மேலே போகவே இல்லைங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா அந்த ரேஞ்சுக்குள்ளேயே.
ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டிங்க. ஓகே ஓகே. அடுத்து சாஃப்டிங்களா?
அடுத்தது சாஃப்ட் சில்க்குங்கண்ணா.
ஓகேங்க.
Elampillai soft silk material.
Saree நல்லா கிராண்டாக வந்துருங்கண்ணா.
ஓ, நல்லா கான்ட்ராஸ்டாக கிராண்டாக இருக்குங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
முந்தியே செம்ம கிராண்டாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா. Saree ஃபுல்லுமே ப்ளூ கலரு, பார்டர் நல்லா கிராண்ட் லுக்கில் வந்துருங்கண்ணா.
ஓகே. ஆ ஆ ஓகே.
உங்களுக்கு இதே சேம் டிசைனில் வேணுனாலும் கலர் செட் இருக்குது. இதுலேயே வேறு வேறு டிசைன் வேணுனாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ம். ஓகே. என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்கண்ணா இதெல்லாம்?
600 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
600 ரூவா.
சாஃப்ட் சில்க்கு 600 ரூபா மட்டும்தாங்கண்ணா. Elampillai யில் நிறைய கடையில் கேட்டு பார்த்துட்டு கூட வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே. ஓகே.
நம்ம ப்ரைஸ்க்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்கண்ணா.
இப்போ Elampillai மார்க்கெட்டில் இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு போகுங்கண்ணா?
850 ரூபான்னு விற்றுட்டு இருக்காங்கங்கண்ணா.
ஓ, மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது 250 ரூபா கம்மியாக தரீங்க.
250 ரூபா குறையுங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. ஸோ இது எல்லாமே 600 ரூபா. ஆ
ஆமாங்கண்ணா. இது எல்லாமே நம்ம கடையில் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க கலர்ஸுங்கண்ணா.
ஓகே. இப்போ இங்கே வச்சிருக்கிறது மட்டும்தான் கலர்ஸாங்கண்ணா இல்லை இன்னும் இருக்கா?
இன்னும் கலர்ஸ் என்ன நிறைய இருக்குங்கண்ணா. இதுலேயும் உங்களுக்கு பார்டர் வச்சது, பார்டர்லெஸ்ஸு, சில்வர், காப்பர் நிறைய கலந்து வருங்கண்ணா.
ஓகே. ம்.
சும்மா சாம்பிளுக்கு கலர்ஸ் வச்சுருக்குங்கண்ணா.
ஓகேங்க. ஓகே.
நான் அடுத்ததாக பார்க்க போகிறது Pattu Saree மாடலுங்கண்ணா. Pattu சாரிலே புட்டா இம்போஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓ ஓகேங்க.
Saree ஃபுல்லுமே இப்படி புட்டா டிசைன் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
இதுலேயும் உங்களுக்கு பார்டர் காப்பரில் வேணாலும் இருக்குது, கோல்டில் வேணாலும் இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் எடுத்துறேன் பாருங்கள்.
ம்.
இதில் முன்னாடி நல்லா கிராண்டாக வந்துருங்கண்ணா. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டில் வந்துடும்.
ஓகே.
Saree ஃபுல்லுமே ஃபுல் டிசைன் ஒர்க் வரும். வெறும் 650 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஆ, பார்க்குறவங்களாம் Pattu சாரின்னு தான் சொல்லுவாங்க இல்லையாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. இப்போ தூரத்துலேருந்து பார்க்கும்போது பியூர் சில்க் லுக்கே வந்துடும்.
ம். வந்துடும். ஆ.
ஆனால் செமி சில்க் டைப்பு வெறும் 650 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஓகே. வெறும் 650ங்க.
சிங்கிள் ஒர்க் மெட்டீரியலுங்கண்ணா 650 ரூபா மட்டும்தான்.
ம். ஓ
நான் அடுத்ததாக பார்க்க போகிறது Silk cotton கோர்வே டிசைனுங்கண்ணா.
ஓகேங்க.
Saree ஃபுல்லுமே ஒரு கலரில் வந்துடும்.
ம் ம்.
பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக வருங்கண்ணா. பார்டர் கலருக்கு மேட்சிங்காக முந்தான ப்ளவுஸ் ரெண்டுமே கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்கோங்கண்ணா.
ஓகே. அந்த பார்டரில் கூட சின்ன மைனூட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. பார்டர்லேயும் நல்லா ஹெவி டிசைன் கொடுத்துருக்கோங்கண்ணா.
ஓகே. ஆனால் சாரியை பார்க்கும்போதே இப்படி கண்ணில் எடுத்து ஒட்டிக்கலாம் போல இருக்குங்கண்ணா, அந்த அளவுக்கு இருக்குது.
சின்ன சின்ன டிசைன்ஸ். ஆமாங்கண்ணா. கலர் காம்பினேஷன் அந்தளவுக்கு இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
இதுலேயும் உங்களுக்கு வேறு வேறு கலர் காம்பினேஷன் வேணாலும் இருக்குங்கண்ணா. Red border, blue border, pink border அந்த மாதிரி.
ம். ஓகே.
அதுலேயும் சில்வர், காப்பர், கோல்டு மூணும் கலந்து வருங்கண்ணா.
ஓகே. என்னண்ணா இவ்வளோ கிராண்டாக இருக்குது இந்த Saree ஒரு 900 ரூபாய்க்கு கொடுப்பீங்களாங்கண்ணா?
இல்லைங்கண்ணா, வெறும் 700 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
700 ரூபா தானா?
700 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஓகே. மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுங்கண்ணா அதெல்லாம்?
இங்கே 950 ரூபா அந்த ரேஞ்சுக்கு சேல் ஆகிட்டு இருக்குங்கண்ணா.
ஓ.
நம்மகிட்ட வெறும் 700 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஓகே.
இது எல்லாமே சும்மா சாம்பிள் கலர்ஸுங்கண்ணா. இன்னும் கலர்ஸ் வேணாலும் நிறைய இருக்குங்கண்ணா.
ம். ஓகே. ஜஸ்ட் இந்த Saree வேணும்னு மெசேஜ் பண்ணால் கேட்லாக் சென்ட் பண்ணிடுவீங்க.
இதில் இருக்கிற அவைலபிள் கலர் அனுப்புகிறாங்கன்னா அதில் எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ. Okay.
All over Tamil Nadu cash on delivery பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். அண்ணா இது பியூர் சில்க் தான் இல்லையாங்கண்ணா?
அண்ணாங்கண்ணா, இதுவும் செமி சில்க் மாடல் தாங்கண்ணா.
ஓ ஓகேங்கண்ணா.
Saree ஃபுல்லுமே இந்த புட்டாயம் போஸ்ட் ஜரிகை ஒர்க் வந்துருங்கண்ணா. முன்ன பார்த்தது சிங்கிள் வரப்பு, இதுலேயே ஒன்றரை வரப்புங்கண்ணா.
ஆ ஆ. ம் ம்.
ஒன்றரை வரப்பு அப்படிங்கும்போது நல்லா ஹெவி டிசைனாக அந்த மாதிரி போட்டுக்க முடியுங்கண்ணா. நல்லா ரிச் லுக்காக வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க.
இப்போ ஒரு 6000 ரூபா 7000 ரூபா ரேஞ்ச் பியூர் சில்கில் என்ன டிசைன் வருமோ அதே டிசைன் அப்படியே நம்மகிட்ட வெறும் 750 ரூபா ரேஞ்சில் வந்துருங்கண்ணா.
ம் ம். ஆ. ஓகே. ஒரு 10 அடி தூரத்துலேருந்து பார்த்தாங்கன்னா பியூர் சில்க்னு தான் சொல்லுவாங்க இல்லையாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஓகே. என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்கண்ணா அதெல்லாம்?
வெறும் 750 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
750.
750 தாங்கண்ணா.
என்னங்கண்ணா கலர்ஸ் எடுத்து போட்டுகிட்டே இருக்கீங்க, இவ்வளோ கலர்ஸ் இருக்குங்களா?
கலர்ஸு டிசைன்ஸ் நிறைய வருங்கண்ணா. இதில் இப்போ சும்மா சாம்பிள் கலர் தாங்கண்ணா.
ஓகேங்க.
இன்னும் கலர்ஸ் வேணாலும் நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகே. அண்ணா இது ப்ரைஸ் எவ்வளோ சொன்னீங்கன்னா?
இதில் 750 மட்டும்தாங்கண்ணா.
ஓகே.
கல்யாணத்துக்கு அந்த மாதிரி கிஃப்ட்டுக்கு நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்கங்கண்ணா.
நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க.
மோஸ்ட் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனுங்கண்ணா.
ஓகேங்க.
நான் அடுத்ததாக பார்க்க போகிறது குபேரா சில்க்குங்கண்ணா.
ஓகேங்க.
மெட்டீரியல் நல்லா ஃபுல் ஒர்க்கு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். Saree ஃபுல்லுமே ஜரி ஒர்க் வந்துடும்.
ம் ம்.
அது போக த்ரெட் ஒர்க்கும் வந்துருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
பார்டர் கலர் காம்பினேஷனாகவே முந்தான ப்ளவுஸ் ரெண்டுமே கான்ட்ராஸ்ட்டாக டிசைனில் வந்துருங்கண்ணா.
ஓகே.
ஃபுல் ஒர்க்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல் கிராண்டாக இருக்கும்.
ம். ஓகே. ஆனால் இதுலேயே இன்னொரு Saree ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணா பார்க்கலாம்.
இன்னொரு பீஸ் உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காட்டுறேங்கண்ணா பாருங்கள்.
ம் ம்.
இது அதில் இன்னொரு சாரீங்கண்ணா. அதே பேட்டர்ன்லேயே வேறு டிசைன் வேறு கலருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ம் ம்
இது Saree பார்க்குறது நல்லா ஃபுல் கிராண்டாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
கட்டும்போது கம்ஃபர்டபுளாக இருக்குங்கண்ணா.
ஓ, அந்த உறுத்துற மாதிரிலாம் இருக்காது, குத்துற மாதிரி.
அந்த மாதிரி எதுவும் இருக்காதுங்கண்ணா.
ஆ ஓகேங்கண்ணா. அண்ணா இது ரேட் என்னங்கண்ணா இது வருது?
இப்போ இங்கே மார்க்கெட்டில் 1100 1300 சேல் பண்ணிட்டு இருக்காங்கங்கண்ணா.
ம் ம்
நம்மகிட்ட குபேரா Saree வெறும் 750 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
750. அண்ணா எல்லாமே இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்களே, கட்டுப்படி ஆகுங்களா?
750 மட்டும்தாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. நம்ம மார்ஜின் வெறும் 3 to 5% தாங்கண்ணா. Wholesale அப்படின்னா அந்த ரேஞ்ச் தான் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகேங்க. ஓகே. ஸோ ஒரு Wholesale னு சொல்கிறதுனால பல்காக தான் பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லை, சிங்கிள் பீஸ் கூட இதே 750 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சிங்கிள் பீஸ் வேணுனாலும் எடுத்து பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே.
நான் அடுத்ததாக பார்க்க போகிறது சாந்திரிகா பட்டு சாரீங்கண்ணா.
ஓகேங்க. கல்யாண பொண்ணே கட்டுற மாதிரி இருக்குங்கண்ணா.
Saree ஃபுல். ஆமாங்கண்ணா. Wedding சில்க் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். Saree ஃபுல்லுமே நல்லா கிராண்டாக வந்துருங்கண்ணா.
ஓகேங்க. ம் ம்
பார்டர் மாதிரி முந்தான ப்ளவுஸ் ரெண்டுமே கான்ட்ராஸ்டில் டிசைனாக வந்துருங்கண்ணா.
ஓகேங்க.
இந்த மாதிரி கலர்ஸு டிசைன்ஸ் வேணுனாலும் நிறைய இருக்குங்கண்ணா.
ஓ ஓகே. அண்ணா இதுலேயே இன்னொரு Saree ஓப்பன் பண்ணி காட்டலாங்களாங்கண்ணா?
ஆ ஓகேங்கண்ணா. இது பாருங்கண்ணா, அதுலேயே இன்னொரு கலருங்கண்ணா.
ஓகேங்க.
இதுவும் ஃபுல் கிராண்ட் ஒர்க் வந்துருங்கண்ணா. ஃபுல் காப்பர் ஜரிகை ஒர்க்கு, ஃபுல் டிசைனுங்கண்ணா.
ம் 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 ஸோ Wedding கேளுக்கு சூப்பராக இருக்கும் இல்லையாங்கண்ணா பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டா?
Wedding. ஆமாங்கண்ணா.
ஆ
இதுலேயும் உங்களுக்கு காப்பர் கோல்டு பிங்க் காப்பர் அந்த மாதிரி நிறைய டிசைன் வருங்கண்ணா.
ஓகேங்க.
சாம்பிள் கலர் செட் எடுத்து வைக்கிறேங்கண்ணா பாருங்க.
ம் இதெல்லாம் என்ன ரேஞ்சுக்கு கொடுக்குறீங்கண்ணா?
1000 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
1000 ரூபாயா?
1000 ரூபா மட்டும்தாங்கண்ணா. சாந்திரிகா பட்டு Saree.
எனக்கு தெரிஞ்சு இது மார்க்கெட்டில் 1500 ரூபா குறைஞ்சபட்சம் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா. Elampillai யிலேயே 1300 1500 ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்குங்கண்ணா.
ஆ ஆ 1000 ரூபா.
நம்மகிட்ட வெறும் 1000 ரூபா மட்டும்தாங்கண்ணா. கலர்ஸு ஃபுல் கலர் செட்டு வந்துருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஸோ இது உங்களுக்கு இந்த Saree வேணும்னா ஜஸ்ட்டு இந்த Saree வேணும்னு ஒரு மெசேஜ் பண்ணால் அதனோட கேட்டலாக் கொடுத்துடலாம் இல்லையாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. இதில் பண்ணிக்கலாங்கண்ணா.
அதுலேருந்து செலக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு சாரினாலும் கொரியர் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்ணிக்கலாம். உண்மையிலேயே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப செலக்டிவாக யூனிக்காக வந்து வச்சுருக்கீங்கன்னா.
ஆமாங்கண்ணா.
ஆனால் நீங்கள் செட் Sarees வந்து பண்ணி தர முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ரெடிமேடாக ஏதோ இருக்குங்களா செட் Sarees பார்க்கலாங்களா?
இருக்குங்கண்ணா. ரெடி ஸ்டாக்காக வேணும்னாலும் இருக்குங்கண்ணா.
ஓ
இதெல்லாமே இப்போ ரெடி ஸ்டாக்காக யூனிஃபார்ம் ஆர்டர் இருக்குது.
ஓ ஆல்ரெடி வந்து ஆர்டருங்க இதெல்லாம்.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க.
இந்த மாதிரி ஃபுல் டிசைன் ஒர்க் வந்துருங்கண்ணா. பார்டர் கான்ட்ராஸ்ட்டு இந்த பேட்டர்னில் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
ம்
இதே மாதிரி நம்மகிட்ட என்ன டிசைன்ஸ் இருக்கோ நம்ம வியூவிங் கேட்டலாக் எல்லாமே அனுப்புகிறோம்.
ம் ம் ம்
யூனிஃபார்ம் ஆர்டர் எது பண்ண முடியுமோ அதுலேயும் எடுத்துக்கலாம்.
ம்
ரெடி ஸ்டாக்காக வேணாலும் நிறைய டிசைனில் இருக்குங்கண்ணா, எடுத்துக்கலாம்.
இப்போ மினிமமாக இத்தனை பீஸ் தான் ஆர்டர் பண்ணணும்லாம் இல்லை?
அப்படிலாம் இல்லைங்கண்ணா. யூனிஃபார்ம் மட்டும் 100 பீஸ் 150 பீஸ் வேணும்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்காக இருக்குது அப்படின்னா அன்றைக்கே கொரியர் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
இல்லை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி டைம் எடுத்து நம்ம வீவிங் பண்ணி தந்துக்கலாங்கண்ணா.
ஆ அண்ட் பல்காக எடுக்கும்போது ப்ரைஸுமே குறையும் இல்லையாங்கண்ணா?
அதுக்கேற்ற மாதிரி பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா Wholesale ப்ரைஸ்.
ஓகேங்கண்ணா. அண்ட் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த Sarees எல்லாமே Wholesale ரேட்டு தான் வந்து சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா. Wholesale ப்ரைஸ்
சேம் அதே ரேட்டுக்கே வந்து சிங்கிள் சாரினாலும் எடுத்துக்கலாம், அப்படி தானங்கண்ணா?
எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. அண்ட் டெலிவரி எப்படிங்கண்ணா? கேஷ் ஆன் டெலிவரியா இல்லை?
Cash On Delivery இருக்குங்கண்ணா. All over Tamil Nadu cash on delivery பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
okay, பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இப்போ டெலிவரிக்கான சார்ஜஸ்ன்றது எப்படிங்கண்ணா?
ஷிப்பிங் சார்ஜஸ் தனியாக வருங்கண்ணா. அது மட்டும் முன்னாடியே பே பண்ணுற மாதிரி வரும்.
ஓகே. ஆ கையில் கொடுத்து வாங்கிக்கலாம்.
ப்ராடக்ட்டோட விலையை கையில் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படிங்கண்ணா.
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ எவ்வளோ நாளுக்குள்ளே அவங்க கைக்கு 2 டேஸில் வந்து போகிற மாதிரி வந்து?
2 டேஸில் கிடச்சிருங்கண்ணா. இந்த 2 நாளில் கிடச்சிருங்கண்ணா.
ஓகே. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் சரி, கீழே வந்து அவங்களோட நம்பர் இருக்குது. அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்போட இதுவுமே வந்து கீழே இருக்கும். அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். ஸோ ப்ரோ, நாம் இங்கே இருக்கும்போது எந்த மாதிரியான ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட் வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோங்க.
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.